ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பள்ளியெழுச்சி ஐந்தாவது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் பொக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்களறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, வளமை மிகுந்த குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் அருளும் எம் மன்னனாகிய சிவமே, எக்கணத்தவரின் சிந்தனைக்கும் எட்டாத அகண்ட ரூபனே, பிரபஞ்சத்தின் மூலமான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களிலும் கலந்து நிற்கும் தேவனே, போக்கும் வரவும் இல்லாமல் நிலைத்து நிற்கும் எம் சிவபெருமானே, மொழியில் வல்லமை கொண்ட புலவர்கள் இவ்வாறு உன் சிறப்பியல்புகளை பாடல்களாக பாடுகிறார்கள். உன் அடியார்களோ இந்த பெருமைகளை எல்லாம் சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி ஆடி பாடுபவர்கள் கூட உன்னை நேரில் கண்டதில்லை. உன் முழு திருக்காட்சியை கண்டவர்கள் எந்த உலகத்திலும் இல்லை. சிந்திப்பதற்கும் காண்பதற்கும் இயலாத பெருவெளியே, நீ எளியோராகிய எங்கள் முன்பு தரிசனம் தந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும். அண்டமெங்கும் நிறைந்த மகாதேவனே, எங்களை பொறுத்து ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே. அதனால் கருணை மிக்க தெய்வமே, துயில் நீங்கி எழுந்தருள வேண்டும் ஐயனே என்பது இப்பாடலின் விளக்கமாகும். என்றும் நிலைத்தவனாயிருப்பவர் சிவபெருமான் மட்டுமே. ஆகையால் அவர் நிர்குணன் என்றே போற்றப்படுகிறார். குணமில்லாததால் அவர் போக்கும் வரவும் இல்லாது நிலைத்திருக்கிறார். பிறப்பும் மறைவும் இல்லாத தன்மையால் அவரே பரசிவம் என்றும் போற்றப்படுகிறார். அகண்ட வடிவம் கொண்ட எங்கள் சிவன் அன்பு கொண்டு அவன் தாளை பற்றி கொண்டால் எளிய வடிவாகி எழுந்தருளி ஆட்கொண்டு விடுவார் என்பது இந்த பாடலின் உட்கருத்தாகும். திருச்சிற்றம்பலம்.